சரியா? சங்ககாலம் பத்தி நம்ம பார்த்துட்டே இருந்தோம். இந்த சங்க காலத்துல முக்கியமா ஒரு 3 மன்னர்கள். சங்ககாலம் அப்படிங்கும்போது லிட்ரேச்சர் சோர்சஸை வச்சு தான் நம்ம வந்து தமிழ்நாடு ஹிஸ்டரியை மேக் பண்ணிட்டு வந்தோம். இதுல முக்கியமா சங்க காலத்துக்கு அப்புறம் லிட்ரேச்சர் சோர்சஸ்க்கு அப்புறம் நம்ம எது வந்தோம் அப்படின்னா சேர சோழ பாண்டியர்கள். சேர சோழ பாண்டியர், சேர பாண்டிய மன்னன்ல பாண்டிய சோழ மன்னன் வந்து கரிகாலன் பத்தி பார்த்தோம், சேர மன்னன் வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பாண்டிய மன்னன் வந்து நெடுஞ்செழியன் பத்தி பார்ப்போம். ஏன்னா சோர்சஸ்ல நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சுதான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஹிஸ்டரியை மேக் பண்ணியிருப்போம். அப்போ தலையாங்காலத்து செருவெண்ட நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னன்ல சங்க காலத்துல இருக்கிறதுல முக்கியமான ஒரு ஆள் யாருன்னா பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். என்ன எதனால இவருக்கு பேரு அப்படின்னா இவருக்கு வந்து தலையாங்கானத்து அப்படின்னு ஒரு பிளேஸ்ல சோழ மன்னர்களும் சேர மன்னர்களும் சேர்ந்து ஒரு 5 குறுநில மன்னர்கள் சேர்ந்து ஒரு இடத்துல இவருக்கு எதிராக போர் பண்றாங்க. இவர் இந்த போரை தலையாங்கானத்து இடத்துல நடந்து அந்த இடத்துல வின் பண்ணனால கல்வெட்டுல என்ன மாதிரி பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வரலாற்றுல இவர் வந்து தலையாங்கானத்து செருவென்ற மன்னன் அப்படின்னு சொல்லி இந்த பாண்டிய மன்னனை பத்தி குறிப்பிட்டிருக்கு. இந்த பாண்டியர்களோட தலைநகரம் மதுரை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்களோட முக்கியமான துறைமுகமா இருந்தது நம்ம கொற்கை தான். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கொற்கை தான். இப்போ அந்த கொற்கையில எந்த ட்ரேடிங்கும் இல்லை. இப்போ அந்த கொற்கையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அங்க அக்ரிகல்ச்சர் நடந்துட்டு இருக்கு. இந்த பாண்டிய மன்னர்களே இவருக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்கு. பெருவழுதி பல யாகங்களை நடத்தினால அந்த காலத்துல இந்த மன்னர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாகங்கள் தான் நடத்துவாங்க. யாகங்கள் எதுக்கு நடத்துவாங்க அப்படின்னா நாடு நல்லா இருக்கணும், பொதுவாகவே மக்களுக்கு மன்னன் எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக நடத்தப்படுறதுதான் இந்த யாகங்கள். பெருவழுதி பெருவழுதி அப்படின்னு பல வேள்விகளை நடத்தினால பெருவழுதி நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. இதே மாதிரி அவர் வந்து நம்ம ஏற்கனவே சோழ மன்னனும் வந்து இமயமலை படையெடுப்பு பார்த்துருக்கோம். சேர மன்னன் நெடுஞ்செழியனும் வந்து சேர மன்னனும் நெடுஞ்சேரலாதனும் வந்து இமயமலை படையெடுப்பு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த பாண்டிய மன்னனும் இமயமலை படையெடுப்புல முக்கியமானதா இருக்காரு. இவரோட பேரே முக்கியமா எதுல பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த தலையங்கானத்து போர். அதனாலதான் தலையங்கானத்து செருவண்ட பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு பேர். சரியா? இவங்களுக்கு அப்புறம் நம்ம வரலாற்றுல யார் இருக்காருன்னா கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க. கடையேழு வள்ளல்கள்னா அவங்க பேர்லயே இருக்கு அந்த பேர்கள் என்ன இருக்குன்னா அவங்க வள்ளல்கள். வள்ளல்கள்னா யாருன்னா தனக்கு இருக்கிற பொருளை அடுத்தவங்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல்கள். கடை ஏழு அப்படின்னா கடைசியாக இருக்கிற 7 பேர். இதுதான் கடை ஏழு வள்ளல்கள். இப்ப கடைசியா இருக்கிற 7 வள்ளல்களோட பேர். இவங்க எல்லாருமே யாருன்னா ஒரு குறுநில மன்னர்கள். இந்த குறுநில மன்னர்கள் எப்படி வந்து ஒரு வரலாற்றில் இடம் பெற்றாங்க அப்படின்னா இலக்கியங்கள் மூலயமா தான் இடம் பெற்றாங்க. இந்த இலக்கியங்கள் நம்மளுக்கு வந்து சோர்சஸ். ஔவையாருக்கு வந்து நெல்லிக்கனி கொடுத்தது யாரு?
அதியமான்.
நெல்லிக்கனி அவரே கொடுத்ததா?
அவரே கொடுத்ததுதான். அதாவது ஒரு நெல்லிக்கனி, நெல்லிக்கனி அந்த கதை தெரியாதா உங்களுக்கு? தெரியும்ல. ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான். ஆமா, ஔவையார்.
டுவெல்த்தில் தமிழ்ல வரும்.
ஆக்சுவலி நம்ம படிக்கிறது என்னது? தமிழ்நாடு ஹிஸ்டரி. அதனால தமிழோட ஓரியன்டா வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வரலாறை பார்ப்போம், அவ்வளவுதான். தமிழ் நாடு, தமிழ்நாடு. அதனால தமிழ்ல தான் நமக்கு லிட்ரேச்சர் சோர்சஸ் இருக்குல்ல, இந்த லிட்ரேச்சர் சோர்சஸ் எல்லாமே நம்ம தமிழ்ல தனியா படிப்போம். அதோட கம்பைன் பண்ணி தான் நமக்கு இதுவும் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு இதுதான் வந்து ஹிஸ்டரிக்கு நமக்கு முதல்ல மெயின் ஆதாரம் அப்படின்னு இருக்கிறது சங்க காலம் தான். அப்ப சங்க காலத்துல இருக்கிற ஆதாரம் என்னன்னா லிட்ரேச்சர் ரிசோர்சஸ். அந்த லிட்ரேச்சர் ரிசோர்சஸை எடுத்து தான் நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வரலாற்றை அங்கிருந்து தான் ஆரம்பிச்சு ஒவ்வொரு இடமா நம்ம கொண்டு வந்து கடைசியில சேர்க்கும். இந்த கடையேழு வள்ளல்கள் பாரி, ஓரி, காரி, நல்லி, அதியமான் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் சின்ன சின்ன குறுநில மன்னர்கள். இவங்க எங்க வாழ்ந்தாங்கன்னா ஒரு சின்ன நிலப்பரப்புக்கு ஆட்சியாளரா இருந்தாங்க, அரசனா இருந்தாங்க. அப்போ இதுலதான் வந்து இன்னொன்னு, முல்லைக்கு கொடியாக தன் தேரையே கொடுத்துற முல்லைப்பாரி. முல்லைப்பாரி எல்லாமே இதெல்லாம் எதுல இருக்கு அப்படின்னா நமக்கு அந்த லிட்ரேச்சரி சோர்சஸ்ல இருக்கு. அதனாலதான் நம்ம அவங்கள பத்தியும் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம். அவங்களோட பேர்கள் எல்லாமே அந்த லிட்ரேச்சரி சோர்சஸ்ல கொடுக்கப்பட்டதுனாலதான் நம்ம அவங்கள பார்ப்போம். இந்த சங்ககால வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு? சங்ககாலம் அப்படிங்கிறனாலே ஐந்து திணைகளை வாழ்க்கையாக வச்சுதான் நடக்கும். ஐந்து திணைகள்லாம் என்னது? குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை. இது எல்லாமே நீங்க தமிழ்ல படிச்சிருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு தமிழ்ல இது தெரியாம தமிழ் இருந்திருக்காது, இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்படித்தானே? என்ன குழந்தை, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கோம்ல. குறிஞ்சி, குறிஞ்சியோட நிலப்பரப்பு மலையும் முல்லை, காடும் மருதம், மருதம் வயல், நெய்தல் நம்ம இருக்கோம்ல, கடலும் கடலும் சார்ந்த இடமும் பாலை. இந்த ஐந்து திணைகள் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய திணைகள் அல்ல, மக்களுடைய ஐந்து வாழ்க்கை முறைகள். நம்மளுக்கு வந்து தமிழ்ல அந்த பொருந்துற வார்த்தை அப்படின்னா ஐந்து மக்கள், ஐந்து வகையான மக்களுடைய வாழ்க்கை முறைகள். இவங்க எல்லாருமே ஒவ்வொரு நிலப்பரப்புல இருந்தாங்க, அவங்க ஒவ்வொரு தெய்வங்களை வணங்கினாங்க, அவங்க ஒவ்வொரு தொழில்களை வச்சிருந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே காமனா இருந்தது என்னது? வியாபாரம், ட்ரேடிங். இவங்க வந்து தனக்கு மிஞ்சின போன பொருட்களை கொடுப்பாங்க, வாங்குவாங்க. இப்படிதான் இருந்துச்சு மக்கள்.
நான் ஆதி காலத்துல இருந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே எப்படி வரும்னா, நான் என்ன நடத்தியிருக்கேன்ல உங்களுக்கு இந்த தோன்றின விஷயங்கள், பூமி தோன்றின விஷயம் செகண்ட் இயருக்கும் நடத்தியிருக்கேன், ஃபர்ஸ்ட் இயருக்கும் நடத்தியிருக்கேன். பூமி தோன்றின விஷயங்கள் 7 நாட்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல இருந்து மக்கள் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சங்ககால இலக்கியங்கள்ல மெயினா கொண்டு வந்தது அப்படின்னா அப்படிதான் இந்த முடியாட்சி தோன்ற முறையை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்ல. ஒரு அரசன் எப்படி ஒரு அரசனா வந்தான் அப்படிங்கிறது ஸ்கிராட்ச்ல இருந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இயர் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னா, ஒரு மக்கள் ஒரு குரூப்பா வாழும்போது அந்த காலத்துலலாம் வந்து எதுக்காக ஒரு 7 பிள்ளை 8 பிள்ளை 10 பிள்ளை வரைக்கும் பெற்றுக்கிடுவாங்க? எதுக்கு?
அந்த காலத்துல
அந்த காலத்துல பொருள் செல்வம் கிடையாது, அந்த காலத்துக்கு தேவை மக்கள் செல்வம். 10 ஆடு வச்சுக்கிறது முக்கியம் கிடையாது, அந்த ஆட்டை காப்பாற்றணும். காப்பாத்துறதுக்கு யார் வேணும்? பிள்ளைங்க வேணும், அப்படிதானே? 10 ஆடை மேய்க்க போயிட்டு அதுல ஒரு ஆடை கரடி தூக்கிட்டு போயிட்டு அப்படின்னா ஆடு வளர்த்து அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு மெயினாக தேவைப்படுறது என்னன்னா ஒரு தலைவன். இப்போ மக்கள் ஒரு நார்மலா ஒரு இடத்துல ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு குரூப்பா வாழ்றாங்க, ஒரு குடும்பமா ஒரு இடத்துல போய் தங்கி வாழ்ந்து ஒரு குடும்பத்துல ஒரு 4-5 பேரை பிறந்து அந்த குடும்பம் ஒரு கிராமம் லெவலுக்கு போகும்போது பிரச்சனைகள் பெருசாகும். பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக மக்கள் மைண்ட்ல எப்பவுமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தன்னை விட வலுவான ஒருத்தன் தனியாக ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறது, ஆட்சிக்கு அடிபணியணும் அப்படிங்கிறது நம்மளோட ஜீன்லயே இருக்கும். சரியா? உலகத்திலே பலமான ஒரு மனுஷன் பயப்படுற ரெண்டே விஷயத்துக்கு எதுக்கு சொல்லு? மனுஷன் பயப்படுவான், எல்லா மனுஷனுக்குள்ளேயும் பயம் இருக்குல்ல, எதை பார்த்து பயப்படுவான்? சாவு, ரைட்டு. இன்னொன்னு, மிருகங்களை பார்த்தா பயப்படுவான். தன்னை விட பலவான பார்த்தா பயப்படுவான், அவ்வளவுதான். அது எதுல வேணா இருக்கணும். உன்னை விட பலசாலி உருவமா இருக்கலாம், அறிவு படிப்புலையா இருக்கலாம், எதுல வேணா இருக்கலாம். மனுஷன் எதை பார்த்து பயப்படுவான்னா, மனுஷனுக்குள்ள ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம், மனுஷன் பார்த்து பயப்படுற ஒரே விஷயம் பலம். நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லுவேன், சொல்லியிருக்கேன்ல, உங்க டேலண்டை கண்டுபிடிங்க, உங்க டேலண்டை வெளியே கொண்டு வாங்க, அதில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு. அது எதுக்குன்னா, உன் டேலண்டை நீ வெளியே கொண்டு வரும்போது தான் பயம் வரும். பயம்னா அந்த பயம்தான் மரியாதை கலந்த பயமா மாறும். அரசியல்வாதியை கண்டு நம்ம எப்பவும் பயப்படுறோம், போலீஸ்காரனை கண்டும் பயப்படுறோம், அப்படிதானே? காரணம் என்ன? அவன் ஆட்சியில இருக்கான், இவன் அதிகாரத்துல இருக்கான். இப்ப இந்த ஆட்சி அதிகாரம் முடியாட்சி அப்படி தோண்டிச்சுன்னா, முடியாட்சிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. நான் இதை படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு விஷயம் தெரிஞ்சுது.
போர் அப்படிங்கிறது வந்து எதுக்காக ஒரு போர் நடக்குது? ஒரு போர் சாதாரணமெல்லாம் நடக்கல, காலா காலமா வெற்றிக்காகத்தான் போர் நடக்கு. அந்த வெற்றியை எதுக்காக நடக்கு? பேர் புகழுக்காக நடக்கு. முத முதல்ல பேர் புகழுக்காக நடக்கிற வெற்றி தான். அதுக்கப்புறம் அது என்னவா மாறுது தெரியுமா? பகையா மாறுது. காலங்காலமா எனக்கும் சரவணனுக்கும் பகை, அவன் சேர மன்னன், நான் சோழ மன்னன், நாங்க 3 பேரும் முடியுடை வேந்தர்களா இருக்கோம். முடியுடைனா முடி அப்படின்னா இது கிரீடம், கிரீடம் அணிந்த அரசர்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ள பகமே இருந்துச்சு. பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்கி எடுத்துக்கிட்டாங்க. சேர மன்னர்கள் பாண்டியர்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க, பாண்டிய மன்னர்கள் சோழர்களுக்கு பொண்ணு எடுப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க கூட சண்டை போடுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் கூட அவங்க சண்டை போடுவாங்க. இது எல்லாமே அவங்களுக்குள்ள நாங்க இதெல்லாம் எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியா சண்டை போடுவாங்க. கடைசியில பாதிக்கப்படுறது யாருன்னா பார்த்தா மக்களா தான் இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு இனம், மொழி, அரசியல்னு சொல்லி எல்லாத்தையும் மக்களை பிரிச்சு வச்சிருச்சு. நம்மளும் அதை பத்தி எதையுமே யோசிக்காம ஆமா போர், ஆமா போர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குதிரை லாடம் கட்டின குதிரை மாதிரி சுத்திட்டு இருக்கோம். நம்ம நிலைமையும் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நம்ம எப்படி நம்மளோட சோர்சஸ் வெளியே தெரியாதோ அதே மாதிரி அந்த காலத்தில் நடந்த ஃபுல் சோர்சஸ் எல்லாம் வெளியே தெரியல. முக்கியமா நடந்த விஷயங்கள், ஒரு இலக்கியங்கள்ல இது எழுதப்பட்ட விஷயங்கள், இதுதான்ப்பா அந்த காலத்துல நடந்திருக்கு, அதைத்தான் எழுதி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தே வந்திருப்பாங்கல்ல, இந்தந்த விஷயங்கள் தான், இந்தந்த விஷயங்கள் தான், இந்த விஷயங்கள் தான், எதுன்னே தெரிஞ்சிருக்காது. ஆனா அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன நிறைய மூட பழக்க வழக்கங்கள் இருக்கும், அதுக்கு முன்னாடி நிறைய சயின்ஸும் இருக்கும்,
போருக்கு வயிறு பிரச்சனை
அதெல்லாம் கொண்டு போவாங்க.
எல்லாமே பண்ணுவாங்க.
ஆமா, சண்டை எனி டைம்லாம் நடக்காது.
சண்டை எனி டைம் நடந்துட்டு தானே இருக்கும்.
சண்டைக்குன்னு ஒரு வழிமுறையே இருக்கு. போருங்கிறது சும்மா சாதாரண விஷயமே கிடையாது.
காலையில இருந்தா நைட் வரைக்கும் சண்டை தான் நடக்கும்.
காலையில வாங்கி நைட் வரைக்கும் சண்டை நடக்காது.
அதுக்கப்புறம் அவ்வளோ
அவங்க ஒரு குரூப் அணிவகுத்து நிப்பாங்க, இவங்க ஒரு குரூப் அணிவகுத்து நிப்பாங்க, எக்காலம் ஊதுவாங்க, ஊதையும் சண்டை போடுவாங்க. சரியா? சண்டை போடுறதுல முதல்ல இருக்கிறவன் தான் ஃபர்ஸ்ட் வெட்டி வருவான். சரியா? பின்னாடி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முன்னாடி உள்ளவங்க டயர்டாவையும் அவங்க பின்வாங்க, இவங்க முன்னாடி போவாங்க. இவங்க ரெஸ்ட்னா நீ நினைக்கிற மாதிரி படுத்து கிடந்து தூங்கி ரெஸ்ட் இல்லை, ஒரு தண்ணி கிண்ணி குடிக்க அதுக்கெல்லாம் ஆட்க வச்சிருப்பாங்க. ஆனா எல்லா படத்துலயும் போர்ன உடனே வெட்டி வீசி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு வாரமா சண்டை நடந்துட்டே இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் அதை பத்தி காட்டல. நீ வேணா அதை ஒரு காட்சி படமா எடு, ஒரு டைரக்டர் போய் அப்ரோச் பண்ணி. ஏன்னா போர்னா நம்ம வந்து உடனே சண்டை போட்டு உடனே வின் பண்ணி காலையில 9 மணிக்கு நம்ம போற ஆரம்பிச்சோம்னா 1 மணிக்கு ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாதிரி எலெக்ஷன் மாதிரி நினைச்சிட்டு இருக்க கூடாது.
சரியா? முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு கோட்டையை போய் முற்றுகை போடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? இப்போ ஒரு தூத்துக்குடியை பிடிக்கணும் அப்படின்னா தூத்துக்குடிக்கு முற்றுகை போட்டுருவாங்க. முற்றுகை போடுறாங்கன்னா அரண்மனை எங்க இருக்கும்? ஒரு மலை மேல அப்படிதான் அமைச்சு வச்சிருப்பாங்க. அந்த அரண்மனைகளுக்குள்ள வந்து பொக்கிஷங்கள், கோயில்கள் அப்படின்னு சொல்லி லேயர் லேயரா இருக்கும். நான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அந்த ரவுண்ட் ரவுண்ட் லேயரு, இந்த லேயர்ல இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கனக்குள்ளதான் ட்ரேடிங் நடக்கும். வியாபாரிகள் அங்கதான் வருவாங்க. அந்த அந்த நகரத்துக்குள்ள, அதான் அதுக்கு பேர் தான் நகரம், சிட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நகரத்துக்குள்ளதான் வியாபாரிகள் வருவாங்க. போர் பண்ண போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர போய் அங்க வந்து முதல்ல முற்றுகை போடுவாங்க. முற்றுகை போட்ட உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா கோட்டை வாசலை இழுத்து மூடுங்க அப்படின்றாங்க. யாரும் உள்ள இருந்து வெளியே போகக்கூடாது, வெளியே இருந்து உள்ள போகக்கூடாது. கோட்டை வாசலை இழுத்து மூடின உடனே உள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போருக்கு தயாராவாங்க. தயாராகி தன்னுடைய படையை நிப்பாட்டுவாங்க. இவங்களும் எதிரிகளும் தங்களோட படைகளை கூட்டு வந்து அந்த இடத்துல செட்டு போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ பேச்சுவார்த்தை நடக்கும், எதுக்காக போர் எடுக்க வந்தீங்க, அப்ப நீங்க எனக்கு அடி பண்ணல, அடி பண்ணல, அப்ப நம்ம போர் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலவங்க என்னன்னா பெரிய பெரிய படைகளோட வந்து அதுக்கே பயந்தே பணிஞ்சு போயிடுவாங்க. ஸ்பாட்டர் மாதிரி படங்கள் பார்த்தவங்க, ஒரு சில தைரியமானவங்க வந்து யார் வந்தாலும் என்ன எதிர்த்து நிற்பாங்க. கோட்டையை வெளியே போன உடனே சாப்பாடு உள்ளே வெளியே வராது. எவ்வளவு நாள் தான் உள்ள சாப்பாடு இருக்கும் கோட்டை? அதிகபட்சம் பைபிளை நான் பைபிளை பார்த்தது 6 மாசம் வரைக்கும் முற்றுகை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்கு. 6 மாசம் வரைக்கும் முற்றுகைன்னா 6 மாசம் வரைக்கும் உள்ள சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு உள்ள இருந்துப்பான், பிரச்சனை இல்லை. 6 மாசத்துக்கு அப்புறம் என்ன செய்வான்? வெளியில இருந்து உள்ள உணவு வந்தாகணும். அப்போ கோட்டையை திறப்பாங்க, அப்போ எதிரி உள்ள போயிடுவான். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா புது புது ஆயுதங்கள் முகலாயர்கள் கண்டுபிடிச்சாங்கல்ல, குண்டெறிதல், அதை கொண்டு வந்து கோட்டையை தகர்ப்பாங்க. கோட்டை செவரை, கோட்டைன்னா கோட்டை செவரைத்தான் கோட்டைன்னு சொல்லுவோம் நம்ம. கோட்டை செவரை தகுப்பாங்க, தகுத்து உள்ள போவாங்க. கோட்டை செவரை தகுத்துட்டாலே அரண் வந்து விலகிட்டுன்னு அர்த்தம். அரண் விலகிட்டானாலே ஈஸியாக உள்ள போயிடுவாங்க, அவ்வளவுதான். இதுதான், இப்படித்தான் போர் நடக்கும். நீ அந்த ஸ்பாட்டுன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா உனக்கு அதில் சொல்லுவான், நீங்க வந்து போர் வீரர்களுக்கு தண்ணி கொடு, மருந்து கொடு அப்படின்னு. காயம் பட்டவங்களுக்கு சாயந்தரம் காயம் இருக்கும். அதுலேயே அவன் நிறைய ஒரு சில விளக்கு நீ கேட்கறதுக்கு கின்ஸ் கொடுத்துட்டே இருப்பான். அதுலேயே சாயந்தரம் 6 மணி ஆனால் இன்றைக்கு இந்த இதோட போர் எங்களுக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி. அதாவது எழுதப்பட்ட வரன்முறைகளுக்கு உட்பட்டதுதான் போர்னு சொல்லி சங்க காலத்துல வரன்முறையே இருந்துச்சு. போர்னா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இதை பிரேக் பண்ணது யாருன்னா இதுதான் முகலாயர்கள் பார்த்தா பார்வை. இந்த முகலாயர்களை பார்க்கறதுக்கு நீங்க அடுத்த வருஷம் செமஸ்டருக்கு நீங்க வரும்போது என்ன பண்ணுவோம்னா, ஹிஸ்டரி ஆஃப் யூரோப்னு ஒரு சப்ஜெக்ட் நான் தான் எடுப்பேன். அதுல நான் உங்களுக்கு சொல்றேன். நார்மலா பார்பரியன்ஸ்ன்னு சொல்லி உண்டு. அவங்க யாருன்னா காட்டுமிராண்டிகள், மலை காட்டுமிராண்டிகள், இவங்க ஒரு குரூப்பா உள்ள வந்து ஸ்ட்ரக்சரபிளா இருக்கும். ரோமுங்கிறது ஸ்ட்ரக்சரபிள். அது ரோம்ல எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கும். இந்த ரோமை அட்டாக் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த பார்பேரியன்ஸ் அட்டாக் பண்ணி இந்த ரோம்குள்ள போறாங்க. இதுலதான் ஒரு கொலாபரேஷன் நடக்கு. என்னன்னா, இவன் ஒரு காட்டு மிராண்டி இருப்பான், இங்க ஒரு ரோம் சோல்ஜர்ஸ் இருப்பான், இங்க ஒரு காட்டு மிராண்டி இருப்பான். இவன் வந்து ஹெல்மெட் போட்டு ஃபுல்லா ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி ஷூகு வரைக்கும் எல்லாம் போட்டு கவசம் கவசம் போட்டு இப்படி நிப்பாவ. நீ ஒரு இமேஜின் பண்ணி பார்த்துக்கோ, பக்கத்துல ஒருத்தன் ஒரே ஒரு கோமணத்தை மட்டும் கட்டிட்டு முடியெல்லாம் இப்படி வளர்த்து போட்டுட்டு வெறும் ஒரு கம்பை தூக்கிட்டு நிற்பான். ரெண்டு பேருக்கும் இமேஜின் பண்ணிப்பாரு. இப்படித்தான் கல்ச்சர் கொலாபரேஷன் நடந்துச்சு. இந்த கல்ச்சர் கொலாபரேஷன்ல என்ன என்ன சிக்கல் நடந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்து ஆர்டரா கரெக்டா ஃபங்க்ஷனலா மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனலும் கிடையாது, காட்டு மிராண்டிகள். இந்த ரெண்டும் பேரையும் சேர்த்து ஒரு புது படையை வச்சிருக்காங்க. ரோமானியர்களை கைப்பற்றிட்டாங்க கான்ஸ்டன்டினோபிள். பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரு புதுசா ஆர்மியில ஸ்ட்ரக்சரும் இருக்கு, அன்ஸ்ட்ரக்சரும் இருக்கு, கரெக்டான முறையும் இருக்கு, சரியில்லாத முறையும் இருக்கு. ரெண்டு சேர்ந்து கலப்படமான ஒரு முறை வருது. இதுதான் என்னன்னா, ஸ்ட்ரக்சரா போர் பண்ண போவாங்க, ஆனா ஸ்ட்ரக்சர் இல்லாம அட்டாக் பண்ணுவாங்க. இதுதான் யாருன்னா துருக்கியர்களோட டெக்னிக். இந்த துருக்கியர்களோட டெக்னிக் ஏன் இந்த துருக்கியர்கள் மஸ்டா வருவாங்கன்னா, இஸ்லாமை வச்சுதான் இவங்க அவங்கள வந்து அதிகமா வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சது. இதை மெயினா எதுக்கு இந்த துருக்கியர்கள் அப்படின்னா, அவங்க தான் வந்து மதத்தை பரப்புறதுக்காக யூஸ் பண்ணி முதல்ல ஐரோப்பாவை ட்ரை பண்ணி ஐரோப்பாவில் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ஆசிய பக்கம் திரும்பி உள்ள வரும்போது தான் அவங்க யூஸ் பண்ண எல்லாமே வந்து இல்லீகல் டெக்னிக். இல்லீகல் டெக்னிக்னா இன்னொரு மூவி கூட உண்டு. அந்த மூவி பார்த்தீங்கன்னா உனக்கு இன்னுமே கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதில் வந்து பேசுறதுக்கு அந்த அரசன் வந்திருப்பான். அப்போ ஒரு அரசனும் இன்னொரு அரசனும் உட்காந்து ஒரு ஷெட்டுக்குள்ளே பேசிட்டு இருப்பாங்க. நம்ம அலாவுதீன் கில்ஜி, நம்ம டெல்லி சுல்தானியர்கள் இருக்காங்கல்ல, அலாவுதீன் கில்ஜியை பற்றி மாலிக் கபூர்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று இருக்கு. அது ஜோதா அக்பர் இல்லை, அது அக்பர் படம் இல்லை, இதே மாதிரி ஒரு மூவி. எனக்கு ஞாபகம் இல்லை, நான் சொல்கிறேன். அந்த மூவியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் சீரியஸாக காட்டியிருப்பாங்க. என்ன காட்டியிருப்பாங்கன்னா, அலாவுதீன் கில்ஜி இருப்பார், இங்கே வந்து ராஜபுத்திரர்கள் வம்சத்துல ஒரு அரசன் பேச வந்திருப்பான். பேசுனா ரெண்டு பேர் தானே உட்காந்து பேசிட்டு இருக்கணும். வெளியில அவங்களோட காவலாளர்கள் நின்றுட்டு இருப்பாங்க. அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணிடுவான்னா, பேசிட்டு இருக்கிற நேரத்துல கையங்காலையும் கட்டி தூக்கிட்டு போயிடுவான்.
இதுதான் இந்த இல்லீகல் மெத்தட். ஒத்தைக்கத்திக்கு வந்திருக்கேன்னா ஒத்தைக்கத்திக்கே நின்று பேசணும். இவன் என்ன பண்ணுவான்னா, அலாவுதீன் கில்ஜி பின்னாடி இருந்து ஆளை வர வச்சு கையங்காலையும் கட்டி தூக்கிட்டு போயிடுவான் ராஜபுத்திரர்களை. அது தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கே புரியும். அப்போ இந்த இல்லீகலான மெத்தடையும் அன்ஸ்ட்ரக்சரபிள் மெத்தடையும் உள்ள கொண்டு வந்த அந்த பார்பேரியன்ஸோட கல்ச்சர் அப்படியே யாருக்கிட்ட ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் அப்படின்னா துருக்கியர்கள்ட்ட இருக்கும். அதுதான் நீ நல்லா பாரு, நம்மளுக்கு ஒரு யூகம் வகுத்து அப்படி சொல்லி அப்படி ஸ்ட்ரக்சரா வச்சிருப்பாங்க. நம்மால் வருவான், இங்கிட்ட இருந்து குண்டெறிவான், அங்கிட்ட இருந்து குண்டெறிவான். காலப்போக்கில் அது என்ன பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு இதாக்கிட்டாங்க, ராஜ தந்திரன் ஆக்கிட்டாங்க. அது பேர்லயே இருக்கு தந்திரம். தந்திரனாலே என்ன அர்த்தம்? ஏமாச்சுன்னு தானே அர்த்தம். ராஜதந்திரன்னா என்ன? அரசர் ஏமாச்சலாமா அரசு லெவல்ல? தந்திரன்னா ஏமாத்துறது, ஏமாத்துறது கிடையாது. சங்க காலத்துல அப்படி கிடையாது. இந்த துருக்கியர்கள் வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் தான் இவ்வளவு கொலாபரேஷனுமே. சரி, நம்ம திரும்பியும் இதுக்கே போயிருவோம். சரியா? அவங்களோட அரசியல் அறம், அவங்களோட கோட்பாடு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்கும். சங்க காலத்தை பத்தி படிச்சா மட்டும்தான் நம்ம, ஏன்னா ஸ்கிராட்ச் அதுதான் இருக்கு. ஒரு அரசன் எப்படி வந்தான், ஒரு அரசன்ல இருந்து ஒரு ஆட்சி முறை எப்படி தோன்றுச்சு, அவனுக்குள்ள என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சு, ஒரு ஆட்சினா என்ன, ஒரு அதிகாரம்னா என்ன, அரசன் தான் தன்னையவே வந்து ஒரு ஜட்ஜாவும் இருந்தான், அவன் தான் மக்களுடைய பாதுகாவலனா இருந்தான், மக்களோட தலைவனா இருந்தான், மக்களை கடவுளா பார்த்தாங்க. இந்த நமக்கு இருக்கிற இந்த சங்க காலத்துல எப்படி ஒரு அரசனை கடவுளா பார்த்தாங்க, ஈஜிப்ட்ல அப்படியே இருக்கும். ஈஜிப்ட்ல அரசன் தான் கடவுள், தனக்கு வந்து மறுபிறவி இருக்கிறதாகவும் நாங்க வந்து மறுபிறவிலையும் வந்து கடவுளா ஆட்சி செய்வோம் அப்படின்னு. ஈஜிப்ட்ல எங்கேயாவது பரவாயில்ல, அரசன் நம்மளோட லிட்ரேச்சர்ல பொறுத்த அளவுக்கு அரசங்கிற ஒரு அரசன் வந்து ஒரு கடவுளுக்கு இணையானவர் தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனா ஈஜிப்ட்ல அரசர்கள் தங்களை கடவுள்னே தான் நினைச்சாங்க. எல்லா லெஜிஸ்லேஷனும் இதுலயே இன்னும் டெப்தா இருக்கு. சங்க காலத்தை பத்தி இன்னும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களா பத்தி.